Bihar மாநிலத்தில் அறுபத்தைந்து லட்சத்து இருபதாயிரம் வாக்காளர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்து இந்திய தேர்தல் ஆணையம் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. Bihar இல் நடப்பாண்டு இறுதியில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. இதையொட்டி அம்மாநிலத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டது. அதன்படி Bihar இல் உள்ள ஏழு கோடியே தொன்னூறு லட்சம் வாக்காளர்களில் அறுபத்தைந்து லட்சத்து இருபதாயிரம் வாக்காளர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளனர். இரட்டை பதிவு, இறப்பு மற்றும் நிரந்தர குடியேற்றமின்மை ஆகிய காரணிகளின் அடிப்படையில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் குடியுரிமையை நிரூபிக்க தவறியவர்களின் பெயர்களும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது.